பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட துபாயில் தங்கத்தோட விலை குறைவாக இருக்கும். இதனால தான் இந்தியர்கள் துபாய்க்கு போகும்போது அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய பொருளாக தங்கம் இருக்குது. இந்தியர்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக துபாய்க்கு போகும்போது இந்தியாவை விட விலை குறைவாக இருக்கிறதால தங்கத்தை வாங்கிட்டு வராங்க. அங்கே நகைகளுக்கான செய்கூலி சேதாரமும் கம்மி தான். ஸோ துபாயில் தங்க நகை வாங்கும்போது இந்தியாவுடன் ஒப்பிட்டால் பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வரை சேமிக்க முடியும். ஆனால் துபாயில் தங்கம் வாங்கிட்டு இந்தியாவிற்கு கொண்டு வர்றது அத்தனை ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. துபாயில் தங்கம் வாங்கியவங்க இந்தியாவுக்கு வருகை தரும்போது பெண்களாக இருந்தால் நாற்பது கிராம் தங்கத்தை எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் ரூபாய் மதிப்பில் அதன் மதிப்பு ஒரு லட்சம் ரூபாயை தான் இருக்கணும். ஆனால் ஆண்கள் இருபது கிராம் தங்க நகையில் மட்டும்தான் கொண்டு வரணும். மதிப்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கணும். இதுக்கு அதிகமாக மதிப்பு இருந்துச்சுன்னா விமான நிலையத்திலேயே நம்ம வரி செலுத்த வேண்டியிருக்கும். விமான நிலையத்திலேயே பரிசோதனை செய்யப்பட்டு நீங்கள் நகை வாங்கியதற்கான ஆவணங்கள் மற்றும் சுங்கத்துறை முறையாக முத்திரையிட்ட சான்றிதழ்கள் இருந்தால் தான் நீங்கள் தங்கத்தை இந்தியாவுக்குள்ளேயே கொண்டு வர முடியும். ஆனால் இப்போ ரீசெண்டாக தங்கம் விலை உயர்ந்திருக்கு. ஒரு சவனே ஒரு லட்சத்தை கடந்திருக்கு. ஸோ ரூபாய் மதிப்பு வரம்புல பெண்கள் எட்டு கிராமும் ஆண்கள் நான்கு கிராம் தங்கம் மட்டுமே கொண்டு வர முடியுது. இதனால விமான நிலையங்களில் குழப்பம் ஏற்படுறதாகவும் துபாய் வாழ் இந்தியர்கள் தொடர்ந்து மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை தான் கொண்டு வர வேண்டும்ட்டு விதியை நீக்க கோரிக்கை விடுத்திருந்தாங்க. மத்திய அரசு துபாய் வாழ் இந்தியர்களின் கோரிக்கையை ஏற்று மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பழைய மதிப்பீட்டு வரம்புகள்லாம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இனி தங்கத்தின் எடை அடிப்படையில் மட்டுமே வரி விதிக்கப்படும்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பெண்கள் நாற்பது கிராம் வரை தங்கம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் அதோட மதிப்பு வரம்பு ஒரு லட்சம் ரூபாய் வரை தான் இருக்கணும். ஆண்கள் இருபது கிராம் வரை தங்கம் வாங்கிட்டு வரலாம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் அதோட மதிப்பு இருக்கணும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் பாருங்க, கொண்டு வரப்பட்டிருக்க மாற்றம் மூலமாக இனிமே நாற்பது கிராம் வரை தங்கம் கொண்டு வரலாம். அதன் ரூபாய் மதிப்பு எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவனிக்கவும் மாட்டாங்க, கவலைப்படவும் தேவையில்லை. அதே போல் ஆண்களும் இருபது கிராம் தங்கம் கொண்டு வரலாம், அதோட மதிப்பு பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அதாவது நீங்கள் துபாயில் தங்கம் வாங்கி கொண்டு இந்தியாவுக்கு வருகை தரீங்கன்னா இனி வரும் நாட்களில் நீங்கள் கொண்டு வர தங்கத்தின் எடை மட்டுமே கவனத்தில் கொண்டு வரி விதிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு பண்ணுவாங்க. அதன் ரூபாய் மதிப்பு குறித்து கவலையே தேவையில்லை. நீண்ட காலமாக அரபு நாடுகளில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் முன்வைத்த கோரிக்கை ஏற்று மத்திய அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ இனி எந்த குழப்பமும் இல்லாமல் பெண்கள் நாற்பது கிராம் தங்கத்தையும் ஆண்கள் இருபது கிராம் தங்கம் வரையிலான பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரலாம். இது மிகப்பெரிய நிவாரணம்ட்டு அங்கே வசிக்கக்கூடிய இந்தியர்களாக சொல்லியிருக்காங்க. நன்றி தெரிவிச்சும் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா விலை ஏற்ற இறக்கம் காரணமாக ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பது ஆயிரம் ரூபாய் என்று வரம்பு அவுடேட்டாக இருந்துட்டுருக்கு. இப்போ அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த அறிவிப்பு எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது. குழப்பங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க.